என்றால் பங்கு சந்தையில பல லட்சம் கோடிகள் சம்பாதிப்பதற்காக பங்கு சந்தையில் ஊழல் செய்வதற்காக நேஷனல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் பாம்பே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் இது இரண்டிலும் பல லட்சம் கோடிகள் நேற்றைய ஒரு தினம் இருக்கிறது பத்தாயிரம் புள்ளிகளுக்கு மேல் சென்செக்ஸ் சென்றிருக்கிறது இதோட அடிப்படை காரணம் என்னவென்றால் இன்று காலையில ஏறக்குறைய ஏழாயிரத்தி ஐநூறு சென்சஸ் கீழே இறங்கியிருக்கிறது நேற்றைக்கு பங்குகளை ஆட்சி அமைப்பார்கள் என்ற செய்தியை மீடியா மூலமாக கருத்து திணிப்பு மூலமாக இந்திய தேச மக்களுக்கு கொடுத்துவிட்டு எல்லோரும் ஒரு ஸ்டேபிள் கவர்மெண்ட் வரப்போகிறது மூன்றாவது முறை மோடி வருவார் என்ற தாக்கத்தை ஏற்படுத்தி பிம்பத்தை ஏற்படுத்தி பங்கு சந்தையை ஆர்டிபிஷியல் இன்கிரீஸ் என்று சொல்லுவார்கள் இயற்கையாக இல்லாமல் செயற்கையாக ஏற்றி அவர்களே அந்த பங்குகளை வாங்கி மாலையிலே விட்டு இருக்கிறார்கள் இதனால் பல லட்சம் கோடிகளை பாஜக தலைவர்கள் சம்பாதித்திருக்கிறார்கள் எல்லாம் இப்பொழுது வெட்ட வெளிச்சத்திற்கு வரவிருக்கிறது ஒன்றாம் தேதி தேர்தல் முடிந்துவிட்டது எங்காவது பிரச்சனை ஓரிரு இடங்களில் இருந்திருந்தால் இரண்டாம் தேதி அன்று மறு வாக்குப்பதிவு அங்கு நடைபெறும் மூன்றாம் தேதி தேர்தல் முடிவுகளுக்காக வாக்குகள் எண்ணப்பட வேண்டும் எதற்காக மூன்றாம் தேதி எண்ணாமல் நான்காம் தேதி இவர்கள் தேர்தல் முடிவுகளை அறிவிப்போம் என்று தேர்தல் ஆணையத்தின் மூலமாக இந்த தேதியை முடிவு செய்தார்கள் என்றால் மூன்றாம் தேதி பங்கு சந்தையில ஊழல் செய்வதற்காக செய்திருக்கிறார்கள் நாங்கள் தான் முதன் முதலில் இதை சொல்லியிருக்கிறோம் இது இன்னும் போக போக எல்லோரும் பேசுவார்கள் இது வெளிச்சத்திற்கு வரும் எத்தனை லட்சம் கோடிகள் பண பரிவர்த்தனை தேசிய பங்கு சந்தையிலும் மும்பை பங்கு சந்தையிலும் பரிவர்த்தனை ஏற்பட்டிருக்கிறது இதனால் நட்டமடைந்தவர்கள் யார் லாபம் அடைந்தவர்கள் யார் என்ற விசாரணையை செய்ய வேண்டும் இருந்தாங்க குறிப்பா பிஜேபியோட தலைவர் அண்ணாமலையாக நீலகிரி மாவட்டத்திலிருந்து மத்திய அமைச்சர் காங்கிரஸ் பேரியக்கம் எப்பவுமே உண்மையை தான் பேசும் மக்களுக்கான பேரியக்கம் காங்கிரஸ் பேரியக்கம் பாஜக அப்படி கிடையாது உண்மையே பேச தெரியாத ஒரு கட்சி உண்மையை பேச தெரியாத தலைவர்கள் தான் பாஜகவில் இருக்காங்க என்ன வேணாலும் பேசுவாங்க முன்னுக்கு முரணா பேசுவாங்க உண்மை பேச தெரியாது திருச்சி பேசுவாங்க சண்டை போடுவாங்க மீடியா கிட்ட நாகரிகம் இல்லாமல் இருப்பாங்க அதனால் அவங்க என்ன என்னவனாலும் பேசுவாங்க அவங்க சொன்னது எதுவும் நடக்காதுன்னு நாங்கள் ஆரம்பத்துக்குன்னு சொல்லிட்டு இருக்கோம் இப்போ எல்லா இடத்துலையும் அவர்கள் எந்த அளவிற்கு பின்னடைவு ஏற்பட்டிருக்கு ஒரு தேசத்தில் பத்து ஆண்டுகள் பிரதமராக இருந்தவர் மோடி என்ற பிம்பத்தை இந்தியா முழுவதும் ஆர் எஸ் எஸ் பிஜேபியும் இன்னும் சொல்ல போனால் சில ஊடகவியலாளர்களும் தொழிலதிபர்களும் மோடி என்ற பிம்பம் பெரியது என்று ஆளாக்கினார்கள் ஆனால் மூன்று சுற்றுகளில இந்த நாட்டில் பிரதமராக இருந்தவர் பின்னடைவை சென்றடைந்தார் என்றால் எவ்வளவு பெரிய மக்கள் நிராகரித்து இருக்கிறார்கள் என்பதை இது காட்டுகிறது நாங்கள் சொன்ன எங்களுடைய தலைவர்கள் மல்லிகார்ஜுன கார்கே தலைவர் ராகுல் காந்தி சொன்னது இருநூத்தி தொண்ணூத்தி அஞ்சை நாங்கள் தாண்டுவோம் என்று சொல்லியிருக்கிறார்கள் அதை நோக்கி பொழுது சென்று கொண்டிருக்கிறோம் நூறு இடங்களில ஐயாயிரம் ஆறாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் வித்தியாசம் இருக்கிறது அதுவும் சரியாகிவிடும் என்று முழுமையாக நாங்கள் நம்புகிறோம் இன்னும் இரண்டு மணி நேரத்தில் முழுமையாக தகவல் வரும் உங்களோடு பகிர்ந்து கொள்ள இருக்கிறோம் இருந்த நம்முடைய தொலைக்காட்சி அனைவருக்கும் எங்களுக்கு காங்கிரஸ் இயக்கத்திற்கு இந்தியா கூட்டணிக்கு ஆதரவு தெரிவித்தவர்களுக்கும் ஆதரவு தெரிவிக்காமல் எங்களை விமர்சனம் செய்தவர்களுக்கும் நாங்கள் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் தமிழகத்தில் வந்து அதிமுக பாஜக ஓரிரு இடங்கள் இல்லைங்க பாஜக வந்து எத்தனை ஆயிரம் கோடிகளை வந்து தமிழ்நாட்டுக்குள்ள கொண்டு வந்து செலவு பண்ணியிருக்காங்க இப்போ மெடிடேஷன் தியானம் பண்ண எத்தனை கோடி செலவா இருக்குன்னு கேளுங்க அந்த புனிதமான விவேகானந்தருடைய பாறையே வந்து அசுத்தம் பண்ணியிருக்காங்க புனித தன்மை இழக்க வச்சிருக்காங்க அங்கே சமைக்கக்கூடாதுன்னு இருக்காங்க சமைச்சு சாப்பிட்ருக்காங்க அங்கு அறைகள் தனியாக அவருக்காக செய்யப்பட்டிருக்கு அதனால் அவர்கள் வந்து பணத்தை வைத்தும் தொழிலதிபர்களை வைத்தும் அமலாக்கத்துறை சிபிஐ இன்கம் டேக்ஸ் இப்பொழுது தேர்தல் ஆணையம் இதையெல்லாம் வைத்துக்கொண்டு இந்த தேசத்தை எதை வேண்டுமானால் சாதிக்கலாம் என்று ஒரு சர்வதிகார ஆட்சி போல் நடத்தி கொண்டிருந்தார்கள் இப்பொழுது அவர்களுக்கு மிகப்பெரிய பின்னடைவு ஏற்பட்டு இருக்கிறது பிரதமரே தோற்கின்ற நிலைக்கு இப்ப ஐம்பதாயிரம் வாக்குகள் வித்தியாசம் தான் இருக்காரு ஆனா காங்கிரஸ் பேரியக்கத்துல ஒரு சாதாரண தொண்டர் நடித்திருக்கோம் அவங்க ஒரு லட்சத்தி ஐம்பத்தி வாக்குகள் மேலே இப்ப லீடிங்ல இருக்காங்க அப்ப காங்கிரஸ் பேரியக்கத்தை சார்ந்த ஒரு தொண்டர் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் வாக்குகள் மேலே வெற்றி பெற இருக்கிறார் ஆனா இவர் ஒன்னும் ஐம்பதாயிரத்திலேயே இருக்கார் மோடி அதுக்கு மேல அவரால் லீடிங்ல போக முடியல இதுதான் மக்களுடைய சக்தி தேங்க்யூ இப்ப ரெண்டாயிரம் இல்ல இல்ல இப்ப ரெண்டாயிரம் வாக்குகள் இப்ப ரெண்டாயிரம் வாக்குகள் வித்தியாசம் முன்னிலையில் இருக்கார் அவரும் வெற்றி பெறுவார் எதுக்கு உத்தரப்பிரதேசல ஒரு தொகுதி கூட வராதுன்னாரு இப்ப நாற்பத்தி ஐந்து தொகுதிகளுக்கு நாங்க முன்னணியில இருக்கோம் வெற்றி பெற போறோம் ஸ்மிருதி ராணி கேட்டாங்க காங்கிரஸ்ல யாருக்காவது ஆண்மை இருந்தால் தகுதி இருந்தால் வந்து நிக்க சொல்லுங்க பாப்போம்னாங்க எங்க தலைவருக்கு சவால் விட்டாங்க அங்கேயும் ஒரு சாதாரண தொண்டரை நிற்க வைத்து இப்ப லட்சக்கணக்கான வாக்குகள் வித்தியாசத்தில் காங்கிரஸ் பேரக்கத்தை சார்ந்த ஒரு தொண்டர் முன்னணியில இருக்கிறார் ஸ்மிருதி ராணி ஆணவத்தில் அகங்காரத்தில் பேசியவர் இப்பொழுது அங்கே மண்ணை கவிக்கொண்டிருக்கிறார் தோல்வி அடையப் போகிறார் தேங்க்யூ தேங்க்யூ